நியூஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தவெக சார்ந்த இன்றைய அப்டேட்ல விஜயோடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணம் குறித்தான செய்தியை நம்ம பார்க்க இருக்கோம். சேலத்திலிருந்து அவருடைய அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு பயணம் தொடங்க இருக்கிற செய்திகளை உங்களில் சில பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய A to Z விரிவான தகவல்களை நம்ம பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவருடைய மக்கள் சந்திப்பு பயணம் செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் தொடங்கி அடுத்தடுத்த சனிக்கிழமைகளில் ரொம்பவே விறுவிறுப்பாக நடந்துட்டு வந்த சூழலில் கரூர் துயர நிகழ்வு அவருடைய பயணத்தை ஒட்டுமொத்தமாக முடக்கி போட்டது. இந்த கரூர் துயர வழக்கு சிபிஐ வசம் இருக்கக்கூடிய சூழலில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பிறகு தன்னுடைய அரசியல் செயல்பாடுகளை மீண்டும் தொடங்கினார் விஜய் அவர்கள். குறிப்பாக கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். இப்படியான சூழலில் தான் அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு பயணத்துக்கு தவெக தயாராகி இருக்காங்க. வரக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்திலிருந்து மறுபடியும் மக்கள் சந்திப்பு பயணத்தை தொடங்க இருக்காரு தவெக தலைவர் விஜய். இதற்காக சேலம் காவல் ஆணையரகத்தில் தவெக மாவட்ட செயலாளர்கள் மனுவையும் கொடுத்திருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் தாளமுத்து நடராசர் இல்லம் அருகில் போஸ் மைதானம், பழைய பேருந்து நிலையம், கோட்டை மைதானம் ஆகிய 4 இடங்களை தேர்வு செஞ்சு இதில் ஒரு இடத்துல அனுமதி வழங்கணும் அப்படின்னு தவெக தரப்பில் கேட்கப்பட்டிருக்கு. டிசம்பர் 4ஆம் தேதி மதியம் 12 மணி முதல் 4 மணி வரை மக்கள் சந்திப்பு பயணத்தை நடத்த தவெக தரப்பில் அனுமதி கேட்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு விஷயத்தை கவனிக்கலாம். அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி சனிக்கிழமை கிடையாது, அது வியாழக்கிழமையாக இருக்குது. அதாவது சனிக்கிழமைகளில் மட்டுமே பயணம் அப்படிங்கிற முடிவை மாற்றி வாரத்தில் 2 நாட்கள் 2 மாவட்டங்களில் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்லும் திட்டமிடப்படுறதா சொல்லப்படுது. அதுக்கு இந்த டிசம்பர் 4ஆம் தேதியை எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. தவெக தரப்பில் 4ஆம் தேதி அனுமதி கேட்டிருந்தாலுமே அன்றைய தினம் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் இருக்கிறதாலையும், 5ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாளாக இருக்கிறதாலையும், 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம், அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள், இப்படி அடுத்தடுத்த நாட்கள் முக்கியமான நிகழ்வுகள் இருக்கிறதால அந்த தேதியை மாற்ற சொல்லி காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தி இருக்கிறதா நமக்கு சொல்லப்படுது. கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு பேருந்து மூலமாக பிரச்சாரம் இருக்காது, பொதுக்கூட்டங்கள் போன்று நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில விஜய் மீண்டும் பேருந்து மூலமாகவே பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. அரசியல் கட்சிகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பான வழக்கு நாளைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய சூழலில் முழு SOP வந்த பிறகு விஜயுடைய முழு பயணத்திட்டம் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை முறையாக பின்பற்றி அதற்கு ஏற்ற மாதிரி தான் இனிமேல் விஜயுடைய பிரச்சார கூட்டங்கள் இருக்கும்னு சொல்லப்படுது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கரூர் துயர சம்பவத்திற்கு அப்புறம் தவெக தங்களுடைய தொண்டரணியை ரொம்பவே வலுவாக கட்டமைச்சிருக்காங்க. தொகுதி வாரியாக தொண்டரணி நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு சுமார் 2500 பேருக்கு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் பயிற்சி வழங்கியிருக்காங்க. அதன்படி இனி வரும் நாட்களில் தவெகவுடைய பிரச்சார கூட்டங்களில் இந்த தொண்டரணி நிர்வாகிகள் பொதுமக்கள் மற்றும் விஜயுடைய பாதுகாப்பை கவனிச்சுப்பாங்க. சட்டமன்ற தேர்தல் காலம் நெருங்கி வரக்கூடிய சூழலில் தவெக மீண்டும் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறது கவனம் ஈர்த்திருக்கு.
இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இதற்கு முன்பு வெளியான விஜயுடைய பயணத்திட்டத்தின்படி கிறிஸ்துமஸ் விடுமுறையில இருந்து பொங்கல் விடுமுறை வரைக்கும் பயணத்திட்டத்தில் ஒரு இடைவெளி இருந்தது. ஆனால் புதுசாக உருவாகிற பயணத்திட்டத்தில் இடைவெளி இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன்னா கரூர் துயர சம்பவத்தால் விஜயுடைய சுற்றுப்பயணம் 2 மாதங்களுக்கு தடைபட்டிருக்கு. தேர்தலுக்கு இன்னும் 4 மாத கால இடைவெளியே இருக்கிறதால தொடர் சுற்றுப்பயணம் இருக்கும்னு சொல்லப்படுது. தவெகவுடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணம் குறித்தான உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் மற்றொரு தகவலோட நாளை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.